வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சென்னையில் வேளச்சேரியில் மழை நல்லா பெஞ்சின்னு இருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக க்ளவுடாக தான் இருக்குது. நைட்டுக்கு மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, பெய்யுமா பெய்யாது தெரியல. இன்னும் மழை பெஞ்சாலும் பயமாக தான் இருக்குது. ஒரு கால் மணி நேரம் தான் பெஞ்சிருக்கு மழை, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. அதோட இவ்வளோ தண்ணி சேர்ந்துருக்கு. நினச்சி பாருங்கள், வீடு ஃபுல்லாக தண்ணி, இது எல்லாம் தண்ணி ஃபுல்லாக போச்சு வீட்டுக்குள்ளே. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. பட்டு எப்படின்னு தெரில, வந்தால் தெரியும். பட்டதெல்லாம் போதுமடா சாமின்ற மாதிரி பெஞ்ச வரைக்கும் போதும்னு ஆயிடுச்சு. இங்கெல்லாம் மழை பெஞ்செல்லாம் வேஸ்ட்டு, சென்னையில் போயிருது. வீட்டுக்குள்ளேயும் கூவத்துலேயும் தான் போய் சேரும். ஊர் புறம் பெஞ்சால் கூட நான் பயிருக்கு இருக்குனாச்சும் ஆகும். ஒரு ஒரு அரை மணி நேரம் தான் மழை பெஞ்சுது, விட்டுடுச்சு. இருந்தாலும் அதுக்குள்ளே எங்கள் ரோட்டில் எவ்வளோ தண்ணி சேர்ந்துச்சு பாருங்கள். மழை சே தண்ணி சேர்றதை பார்த்தாலும் பயமாக இருக்குது. நல்லா தூங்கிட்டேன், ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா தூங்கிட்டேன். தூள் போகிறவங்க தூங்கினேன். எந்திரிச்சு பார்த்தா ஒரு மழை பெஞ்சிருக்கு, ஒரு அரை மணி நேரம் தான் பெஞ்சிருக்கு. நீங்கள் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். கீழே தம்பி எடுத்துன்னு போனோம். டீயா காஃபியா?
இதோ காஃபி போட போகிறேன்.
அது என்னது?
கஷாயம்.
கஷாயம்.
மருமகள்.
மருமகளுக்கு கஷாயம் கொதிச்சுன்னு இருக்கேன். நம்மளுக்கு இங்கே டீ. சூரிய கூப்பிட்றான்னு நினைக்கிறேன்.
இல்லை,
சூரிய பூனையா?
ரோசி.
பூனையா சூரிய? கீழே போனோம். குழந்தை தொட்டு அம்மாடி. வாங்க காஃபி சாப்பிட்லாம். இந்த மழை நின்று போச்சு. கிளைமேட் அப்படியே டல்லாக இருக்குது. கிளைமேட் டல்லாக இருந்தால் நம்மள அப்படியே டல்லாகிடும் இல்லையா? இந்த மாதிரி சமயத்தில் காஃபியோ டீயை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுவும் மழை காலத்தில் காஃபி சாப்பிட்டா நல்லா இருக்குமா, டீ சாப்பிட்டா நல்லா இருக்குமா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
டீ டீ தாங்க.
ஆ, டீ சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
டீ சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
காஃபி தான் பெஸ்ட்டு. ஒரு கசப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். அது அவங்களுக்கு டீ தான் பிடிக்கும். உங்களுக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி டல்லான கிளைமேட்டில் சுறுசுறுப்பாக இருக்கிறது காஃபி சாப்பிடணுமா டீ சாப்பிடணுமா? எங்கள் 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 மருமகளுக்கு எங்களுக்கு கஷாயம் போட்டிருக்கேன். கஷாயம் சாப்பிட்டா நல்லா இருக்குமா? கஷாயம் எல்லாம் கிடைக்குமா? கஷாயம் தானே பண்ணிட்டு இருக்கேன்.
இதோ எடுத்துட்டு போறேங்க.
நான் எடுத்துட்டு போகிறேன், இரு, இது வரேன்.
இல்லை இல்லை, நான் எடுத்துட்டு போறேன்.
ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஏறிடுறாங்க தெரியுங்களா?
வரீங்களா?
சரி கொடுத்துட்டு நான் வெயிட் பண்ணுறேன். நீ வந்த பிறகு நான் கீழே போனேன். சூரிக்கு இந்த ஃபுல் ஃபோன் சார்ஜில் போட ஃபுல் டவுன் ஆகிட்டு இருக்கு. ஏழு பர்சன்ட் தான் இருக்கும். சார்ஜ் கலந்து போட மறந்துட்டேன். ஒரு நேரத்தில் விட்டால் ஃபோன் ஆஃப் ஆகிடும். அப்பா சார்ஜ் போட்டா ஆ சுத்த டவுனாக இருந்துச்சு பேட்ரி, இப்போ கொஞ்சம் ஃபுல் ஆகிடுச்சு. மாடி ஓய் என்ன பண்ணுற சூரி? என்ன பண்ணுற? டிவி பார்க்குறியா?
பாடம்
ஓ படுத்துன்னு இருக்கியா?
பாடம்
ஓ படு படுத்துன்னு இருக்காங்க அவன்.
பாடம்.
ஓ பாடம் எழுதுறியா? சரி சரி எழுது எழுது. சூர்யா வண்டி எடுத்துன்னு வந்துடுறேன்னா two wheeler two wheeler side stand உடஞ்சிச்சின்னு கொடுத்துருந்தேன், இது எடுத்து வந்துடுறேன். சூரிய எழுதுறதை பார்க்கணும் நீங்கள். பிரதர் அது கேட்டிருந்தாங்க என்ன எழுதுறான்ட்டு.
சாய்
நீ எழுதுறதை பார்க்கணுமா? அப்படி எழுது. என்ன எழுதிருக்க? கிளி மைனா. இந்த பக்கம் திருப்பி நான் எழுதிருக்காமி நல்லா திருப்பு. சூரிய எழுதுந்த பாருங்க. காது மைனா பொட்டு துண்டு. யார் டிக் விட்டது?
ஆ
வெரி குட். யார் போட்டிருக்கிறது?
பவானி.
பவானி யாரு?
அண்ணே
அண்ணி யாரு?
அண்ணே பவானி.
அண்ணி யாரு? பவானி யாரு?
அண்ணே பவானி.
என் பொண்டாட்டின்னு சொல்ல. என் பொண்டாட்டி.
பவானி.
ஆடா அவன் திரும்பி சரி இங்கே திரும்பி.
பவானி. தீபு பாபா.
ஐயோ மறந்துச்சுடா. இருடா சும்மா என்ன தேக்கி பண்ண. ஏய் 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 சும்மா. சரி எழுது இங்கே பாரு. பென்சில் சீவி இருக்கான் சொல்லிட்டு எல்லாம் தள்ளி விட்ருக்கான் அந்த பக்கம்.
பாப்பா பச்சல.
ஆ ஆடுதே. ஏய் ஏய் ஜி பூம்பா. சரி எடுத்து சரி எழுத்து சரி நான் வண்டி எடுத்துன்ட்டு வந்தேன். வண்டி எடுத்துன்னு வந்துடுறேன். ஏது ஏது சாயங்காலம் மழை பெஞ்சுட்டு மேலே இருந்து துணி அது கீழே காய வச்சேன். இங்கேயே காஞ்சிட்டு இருக்கும் போல ஃபுல்லாக நனைஞ்சிச்சு வேறு. சரி கடைக்கு போய்ட்டு வந்துடலாம். நல்லா மழை மழை பெஞ்சு வரும். கார் மேலாம் ஃபுல்லாக ஈரம். ஓகே பக்கம் தான் மெக்கானிக் ஷெட்டு. சைட் ஸ்டாண்டு ஒன்று போயிடுச்சு, அதை மாற்ற சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து அந்த ஸ்பீடாமீட்டர் கேபிள் ஒர்க் ஆகலை, அது மத்தியானம் வாங்கி வந்து கொடுத்துறேன். கடைக்கு போகிறப்போ சிக்கன் வாங்குறப்போ இன்னும் சிக்கன் செய்யலை, வீட்டில் தான் கிடக்கு. செய்கிறதா வேணாமான்னு இருக்குது. ஐம்பது ரூபா தான் சிக்கன் செய்யணும். இப்போ தம்பிகள்லாம் ஊட்டிட்டு கீட்டிட்டு பாய் போட்டு மேலே டைம் கிடச்சா செஞ்சிருவேன். பக்கத்துலேயே இருக்குது மெக்கானிக் செட்டு.
தும்பிடி தும்பிடி ஆயுசு நூறாச்சி என்னோட என் பார்வை கண்ணோடு. எங்கள் ஏரியா எவ்வளோ ஜில்லுன்னு உங்களுக்கு தெரியல, ஃபீல் பண்ணுங்க. உங்கள் ஊரில் இன்னும் பயங்கர கூலிங்காக இருக்கும்ல. ஓகே, நம்ம வண்டி எங்கே ரெடி ஆச்சா தம்பி? ஓகே, நம்ம மெக்கானிக். வணக்கம் சார். இங்கே தான் சர்வீஸ் விட்ருக்கேன் நான். பக்காவாக பண்ணுறேன், கிளியராக. நம்ம என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி தராங்க. ரெண்டு மூணு நாளாக ஒரு வாரமாக கோயில் பக்கம் வர முடியல. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஸ்ட்ரீட்டில் இருந்து கூட ரொம்ப இருட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு பால் வாங்கி வர சொன்னாங்க, வீட்டில் பால் இல்லை. காலவான பால் காலி. நம்ம ஃப்ரெண்டுங்க வந்திருந்தாங்க, காலி ஆகிடுச்சு. வணக்கம் வணக்கம் sir. Thank you thank you very much. என்ன வச்சதெல்லாம் சாப்பிட்டுச்சு, வெளியே கொஞ்சம் தள்ளி விட்டுரு பாருங்க. அது காலை பர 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 தள்ளி விட்டுருது. இந்தா பா, ஓடி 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 ஓடி. இது நல்லா ஆசையாக சாப்பிடுதுங்க பாருங்க. இது போட்டால் நல்லா சாப்பிடுது. துணுங்க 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 துணுங்க. ஓகே, இது சாப்பிட்டோம். நம்ம தலைவர் என்ன பண்ணுறாரு? கடைக்கும் போயிட்டு வந்தாச்சு. ட்ரீ ட்ரீ ஊட்ட வேணாமா? பயப்படுறேன் பாருங்க. அவன் எழுதுறத சின்சியராக இருக்கான். இந்த மாதிரி சின்சியரு எல்லாருக்கும் இந்த விஷயம் நல்லாயிருக்கும். சூரி பட்டோ சூரி கண்ணா கிடுகிடு கால் மட்டும் கிடுகிடு ஆடுது பாருங்க. காலாட்டு ஆட தானா. ஏ ஆடுது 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 ஆடுது.
உத்து
ஆ போதும், ஏது மூடு எடுத்து வை. அப்படியே அப்படியே நான் காமிச்சேன், ஏது இந்த காமிச்சிடுறேன், நல்லா இருக்கான்னு கேட்டுக்கோ. சூரிய ஏது இந்த பாருங்க.
நாளைக்கு நாளைக்கு
ஆ என்னது? ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
நாலு ஆச்சிடுறேன்.
நீ ஆஃபீஸரா? சரி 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 ஓகே.
நாலு
ஊட்டிடவா?
சனிக்கிழமை
சனிக்கிழமை நாளைக்கு ஆஃபீஸர் லீவா? ஓ சனிக்கிழமை லீவா நீ?
இதான் ஆயிடும்.
சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவா? சரி ஓகே ஓகே ஓகே. ஸ்டார் ஸ்டார்
ரா ரா
வணக்கம்.
வணக்கம்.
ம்
நாளைக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீ நிக்க நாளைக்கு நிக்க காய்ச்சி காப்பி.
ஆ அப்பா ஆ அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ இது யாருக்கு ஃபஸ்ட்டு?
நீ சாப்பிடு, அவங்க தர வேணாம், வாய் தர சொல்லு.
துணுக்க வாங்க துணுக்க வாங்க. Bye இச்சிக்கா பா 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 இச்சி பா இச்சி காம்பா ஆண்டவா இச்சிக்கா.
இது யாருக்கு? ஆ, நான் சாப்பிட்டா அவங்களுக்கு பத்தாது, நீ சாப்பிடு. அவங்க இட்லி சாப்பிட்டாங்களா எல்லாமே? இன்றைக்கி வந்து என்ன கிழமை சொன்னேன்? இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி
என்ன என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடு நைட்டு?
You dosa idli
idli dosa. இப்போ ஃபஸ்ட்டு வந்து சூரி வந்து பேச நிறைய பேர் புரியாமல் இருந்துச்சு. இப்போ சூரி பேசலாம் புரியுது இல்லை? புரியுதான்னு கேளு, ஓகே கேளு.
எட்டு
சூரி ஓகே, நானும் ஓகே.
எட்டு
ஆ, இப்போ நீ பேசுறது புரியுதா?
என்ன
ஆ, ஓகே ஓகே. இப்போ சூரி பேசுறது ஒரு புரியுது இல்லையா? ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி
ஜிம்பு பாப்பா.
சூரிய அமைதியாக உட்காந்துருப்பான், மேலே பார்த்து உட்காந்துருப்பான், எந்த பேச மாட்டான். இந்த டிக்டாக் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி சூரி வேற லெவல் ஆகிட்டான். கேமரா எத்தனை வந்தால வணக்கம் எப்படி சொல்லுவான்?
வணக்கம் வணக்கம்.
ஆ இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இதே கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கான். இல்லை சூரி கேமரா எடுத்தாலே இவன் தான் ஃபஸ்ட்டு வரணும்னு பார்ப்பான். சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, விட்டுறேன்ட்டு.
Wait wait
wait, அவன் ஜாலியாக இருக்காங்க, டான்ஸ் எல்லாம் ஆடி டான்ஸ் எப்படி ஆடு டான்ஸ் ஆடு.
வெயிட்.
உலகத்திலே கவலை இல்லாத மனிதன். துண்டுறதுக்கு சோறு, பார்த்துக்கிறதுக்கு அண்ணன், கழு இப்போ சோறு போடுறதுக்கு அண்ணி, கழுவுறதுக்கு அண்ணன்.
என்ன என்ன
நான் ஒன்றும் சோ கவலை இல்லை, எனக்கு ஏகப்பட்ட கவலை இருக்குது. இந்தா எல்லாருக்கும் கவலை இருக்கும். எனக்கு என்ன கவலை? வேலை இல்லை, ஒரு நல்ல வேலை இல்லைன்னு கவலை, அவ்வளோதான். வேலை இருந்தாலும் போக முடியாது. இப்போது நெல்சன் மாணிக்கம் ரோடு கேள்விப்பட்டிருக்கீங்க, அமிஞ்சிக்கரில்.
நூட்டா வேல்
அங்கே வந்து ஒரு கம்பெனி, எக்ஸ்பர்ட் பெரிய கம்பெனி. அங்கேயும் போனால் இன்டர்வியூ செலக்ட் ஆகிட்டேன். பட் சண்டே மட்டும்தான் லீவு, அவன் லீவே கிடையாது. மாதம் ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கலாம், லாஸ் ஆஃப் பே. காலைல பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு உள்ளே போயிட்டா சாயங்காலம் ஆறு மணி தான் வெளியே வர முடியும். எக்காரணத்துக்கு ஒன்றும் பர்மிஷன் கிர்மிஷன் எதுவும் கிடையாது. சப்போஸ் சூரி பாத்ரூம் கீத்ரூம் சப்போஸ் லுங்கில போயிட்டா நான் வர முடியாது. அதே லாக் ஆயிருக்கு, அதான் லாக் ஆயிருக்கு. இல்லாட்டி இந்த இப்போ கூட போன வாரம் சேலத்தில் ஒரு கோயிலில் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் கூட்டு கூட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கிற மாதிரி.
ஜ ஜ ஜ
ரெண்டு நாள் மூணு நாள் விட்டு இருக்க முடியாது இவனை. ஆ கையோடு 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 கூடி யார் குளிப்பாட்டுவா? யார் குளிப்பாட்டுவா? மூணு நாள் நாலு நாள் போயிட்டோம்னா யார் டெய்லி குளிப்பாட்டுவா? யார் குளிப்பாட்டுவா?
வர
ஆ பாலா அவன் திருவத்தூர் வந்து வரணும், ரொம்ப தொலை வந்து வரணும். அவன் எப்படி வர முடியும்? யார் குளிப்பாட்டுவா? அதான் எங்கேயும் போகிறதில்ல. என்ன சாப்பிட்றேன்?
பிரிச்சுக்கன்
இப்போ தானே இட்லி ஊட்டினேன்.
அத்தா கிட்ட கைத்த மீ
ஓ, வாழைப்பழம் சாப்பிட்டா நீ பிஸ்கட் சாப்பிடுவியா?
கிள Pelikan ndaga.
ஆ right, ஒரு நிமிஷம் நிமிஷம். சூரிக்கு பிடிச்ச பிஸ்கட் இதுதான். என்ன என்ன பிஸ்கட் வந்து முன்ன பிடிக்கும்? போட மொல்ல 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 மொல்ல. அவனை பாரி கோல்டு,
Merogul.
Pari gold,
Merogul.
மேரி கோல்டா? சரி, ஓகே ஓகே, பாய் போடுறேன்.
Photo கணமாய்.
காதில் பஞ்சு இருக்கா? என்ன பண்ண இப்போ? டீ.
விபூதி.
ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. தாத்தா திருட இருறா, கொஞ்சம் இருறா, மறந்துடுது எனக்கு.
Jimbo Baba. Jimbo Baba.
சரிம்மா, சரி சரி, மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
Jimbo Papa.
Good night.
Jimbo Papa.
போச்சு, குட் நைட்,
Good night.
நாளை பார்க்கலாம். ஆ சரி சரி, பாட்டு நீ பாட்டு பாடு, நீ பாட்டு பாடு, பாட்டு பாடு.
நாளை பார்க்கணும் பக்க பக்க பா. புத்து புத்து மண்டபோ. புத்து புத்து மண்டபோ.
ம்
புத்து புத்து மண்டபோ.
ம்
புத்து புத்து மண்டபோ.
ம் ம் ம்
புத்து புத்து மண்டபோ. புத்து புத்து மண்டபோ.
ஆ
புத்து புத்து மண்டபோ.
ஆ ஆ சரி, தனப்பொண்ணு.
புத்து புத்து மண்டபோ.
ஆ
புத்து புத்து மண்டபோ.
Good night.
ஒண்ணுன்னு நாளை பார்க்கணும் பக்க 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 பக்க.